நம்ம குபேர பூஜை வந்து நம்ம பண்ணும்போது அவர் முழுமையான கொடுப்பார், முழுமையான எல்லா செல்வத்தையும் கொடுப்பார். இந்த குபேர பூஜைக்கு ஒரு எந்திரம் வச்சிருப்பாங்க. அந்த எந்திரத்தை வந்து முதல்ல நம்ம வந்து ஒரு பச்சரிசி மாவை எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி மாவுல வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்துட்டு அந்த பச்சரிசி முதல்ல ஒரு பித்தளை தட்டில் வந்து கீழே ஒரு வாழை இலையை போட்டுட்டு, வாழை இலையை போட்டு அது மேலே வந்து உங்களுக்கு அரிசியை மேலே போட்டுட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே அந்த பச்சரிசி தாம்பூலத்தில் பச்சரிசியை பரவி போட்டுக்கோங்க. இந்த பச்சரிசியை பரவி விட்ட பிறகு அதில் வந்து குபேர எந்திரம், அந்த எந்திரம் எல்லாருக்குமே தெரியும், யூடியூப்ல போட்ட கூகுளில் போட்டால் கூட உங்களுக்கு வந்துடும். அந்த குபேர எந்திரம் ரொம்ப என்னால் செய்தது தான். அதை உங்கள் கையால் வரைஞ்சி அந்த தட்டில் வச்சுக்கோங்க. தட்டில் வச்சதுக்கப்புறம் அந்த எந்திரத்துக்கு பக்கத்துலேயே 5 5 ரூபா காயின், அந்த ஒவ்வொரு எந்திரத்துக்கும் 5 5 ரூபா காயின், பித்தாளை காயின் வச்சுக்கணும். வச்சுட்டு அப்புறமா ஒவ்வொரு எந்திரத்து மேலேயும் ஒவ்வொரு பூக்கள், அதாவது பன்னீர் ரோஸ் வைத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், வசியத்தன்மைக்குரியது. இல்லாட்டா நீங்கள் உங்களுடைய பூ சாமந்தி பூ தான் நீங்கள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், அந்த சாமந்தி பூவை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எந்திரத்தில் ஒவ்வொரு அந்த கட்டத்திலும் அந்த எண்களிலும் நீங்கள் அந்த பூவை வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் இது வந்து குபேர எந்திரத்தை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. அப்போ சங்கநிதி பதுமநிதி இது ரெண்டும் நம்மளுக்கு வேணும். குபேரன் வந்துட்டாலே சங்கநிதி பதுமநிதி வேணும்.